இந்தியா கூட்டணியில் பிளவு, நல்ல செய்தி. யாரால பிளவு? stalin ஆல தான், இங்கே இருக்கிற தமிழ்நாட்டு அரசியல்வாதியால் தான். என்னென்னா, பீகாரில் 65 வாக்காளர்கள் காணாமல் போயிட்டான். அப்போ தேர்தல் கமிஷன் கேட்பானா இல்லையா? நீங்கள் ஒரு மனசாட்சி உள்ள மனுஷராக பேசுங்க. இவன் பூரா திருடன், இவன் வந்து அவனுக்கு இது நீக்காமல் இருந்தால் தான் நல்லது. 20-25 வருஷமாக செத்தவன் பேரெல்லாம் நீக்கலை, காலி பண்ணி போனவன்லாம் நீக்கலை. நான் சொன்னேன்ல, நாங்கள் ஊரில் இருந்து வந்து 20 வருஷமாக நீக்காமல் வச்சுருந்து எங்கள் ஓட்டை பூரா போட்டுக்கிட்டு இருந்தாங்க. நல்ல ருசி கண்ட பூனை. அதனால தான் கனிமொழி சொல்கிறது, அதெல்லாம் மாற்றவே மாட்டேன். நீங்கள் என்ன மேடம் மாற்றுறது? உங்களுக்கு என்ன அதிகாரம்? தேர்தல் கமிஷனில் மாற்றுவான். வாயை மூடிக்கிட்டு வேலையை பார்த்துட்டு போங்க. அங்கே போய் ஜோதிமணியோட சேர்ந்து செவரேறி குதிச்சு பெஞ்சேறி குதிச்சு அங்கே போய் பேசுங்க சட்ட இதில் பார்லிமெண்ட்டில். இப்போவும் விடமாட்டோம், ருசி கண்டுக்கிட்டீங்கல்ல கள்ள ஓட்டு போட்டு. அதனால் இவங்க என்ன பண்ணிவிட்டாங்கன்னா, நீக்க விட மாட்டோம். அப்போ எலெக்ஷன் கமிஷன் எப்படி விடுவான்? 65 இவங்க இல்லைன்னா நீங்கள் தானே செய்வோம். ஆளே இல்லைப்பா, வெளி மாநிலத்துக்கு போயிட்டாங்கன்னா நீ எங்கேயும் போய்க்க, பீகாரில் நீ இல்லை, உனக்கு ஓட்டெடுப்பு இல்லை, வாக்காளர் பட்டியல் இல்லை. சொல்கிறது ரைட்டு தானே. குதிக்கிறான்ல இவன். இப்போ இவன் குதிச்சான்ல, அங்கே இந்தியா கூட்டணியில் பீகார் அந்த லாலு பிரசாத் யாதவுடைய கட்சி இருக்குது. லாலு பிரசாத் யாதவுடைய பையன் தேஜஸ் யாதவ், அவர் தான் அவங்க கட்சி தான் இங்கே வந்து பெரிய கட்சி bjp, நிதிஷ்குமாருடைய கட்சி ஜனதாதள், அது மாதிரி ஒரு கட்சி பெருசு. அவர் என்ன பண்ணிட்டார், இந்தியா கூட்டணியில் இருக்கார். அவர் பிரச்சனை தூக்கிட்டார். என்னடா எதுக்கெடுத்தாலும் பீகாரக்காரனை நீக்கணும், பீகாரக்காரனுக்கு ஓட்டு கொடுக்கக்கூடாதுன்னு எங்கள் பீகார்காரனே பேசிக்கிட்டு இருக்க நீ. இன்னும் 2 மாதத்தில் எனக்கு எலெக்ஷன் வரப்போகுது பீகாரில். நீங்கள் பூரா இந்தியா கூட்டணியில் இருக்கிற stalin அவன் கூட்டாளி பூரா, அவங்க கூட்டாளி பூரா இப்படி பீகார்காரனை சேர்க்கக்கூடாது, ஓட்டு கொடுக்கக்கூடாதுன்னா எனக்கு ஓட்டு விழுகாதடா, இங்கே இவங்களோட போய் சேர்ந்துருக்குன்னு என்னையும் காரித்து போவான்டா, அதனால் அந்த பேரே வச்சுக்காதடா, அந்த பேச்சை வச்சுக்காதடான்னு சொல்லிட்டு அவர் விளக்கம் கொடுக்குறார். என்னென்னா, ஏண்டா பீகார்லேருந்து வந்தவன்லாம் bjpக்கு போடுவான், bjp போடுவான்னு சொல்கிற மடையங்களுக்கு சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. சொல்கிற மடையங்களுக்கு சொல்கிறேன். இங்கே தமிழ்நாட்டில் இதுக்கு இப்போ பேசுகிறவனை தான் சொல்கிறார். அவர் என்ன சொல்கிறாரு, எங்கள் பீகார்லேருந்து வந்து இங்கே வெளியில் வந்தவன் எவனும் எல்லாருமே bjpக்கு போடுவான்னு சொல்லாத, அப்படி வந்தவர்களில் பெரும்பாலானோர் இஸ்லாமியர்கள். இந்த காணாமல் போனானே 65 லட்சம், அதில் அவர் சொல்கிறாரு தேஜஸ் யாதவ், பெரும்பாலானவன் இஸ்லாமியர்ப்பா, அடுத்தது பட்டியலினத்தை சேர்ந்தவன், மூணாவது எங்கள் யாதவாக்கள், அங்கே யாதவாஸ் அதிகம், எங்கள் யாதவாக்கள்.
அதனால் நீ வந்துக்கிட்டு இவன் பூரா bjpக்கு போடுவான்னு சொல்லாத. எங்களுக்கு இந்தியா கூட்டணிக்கு போடுறவங்க ஓட்டு அதில் நிறையா இருக்குது அப்படின்னு விளக்கம் கொடுத்துருக்காரு. இன்னமும் இவனுக்கு புத்தி வரும்னு நினைக்கிறீங்களா? இங்கே இருக்கிற அரசியல்வாதி பூரா அடி முட்டாளுங்க. இங்கே இருக்கிறவன் பூரா படித்தவனும் முட்டாளாக இருக்கான்ல. அப்போ எவ்வளோ விவரமாக சொல்கிறாரு பாருங்க. இஸ்லாமியர்கள் நிறைய பேர் இருக்காண்டா, இங்கே வேலைக்கு வந்தவன்லாம் அவன் bjpக்கு போட மாட்டான்டாங்கிறாரு. அதைத்தான் இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆனால் இப்போ இவங்க என்ன நினைப்பாங்க, stalin ரைட் இஸ்லாமியர்கள் வராங்க, நம்ம எப்போவுமே இந்த வேலை இவங்களை ஏமாற்றி இந்த கஞ்சி குடிக்கிறது இது குடிக்கிறது ஏமாற்றி நம்ம ஓட்டை வாங்கிடலான்னு நினைப்பார். ஆனால் பீகாரில் இருக்கிற இஸ்லாமியர் யார் சொன்னால் கேட்பான் தெரியுமா? நம்ம ஹைதராபாத்தில் இருக்கார்ல ஓவைசி, அவர் சொன்னால் கேட்பான். இங்கே இருக்கிற ஆள் சொல்லி stalin சொன்னாலாம் கேட்க மாட்டான். அங்கே இருக்கிற பட்டியலினம்னு இங்கே திருமாவளவன் குதிப்பார், நம்ம சொன்னால் கிட்டக்க விட மாட்டான் திருமாவளவன். இவங்களெல்லாம் அவன் தலைவராக ஏற்றுக்கிறது இல்லை. அங்கே பாஸ்வான் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார், அவருடைய பையன் கட்சி வச்சிருக்கார் இவங்களுக்காக, பட்டியலினத்து மக்களுக்காக. உண்மையிலேயே பட்டியலினத்து மக்களுக்காக பாடுபடுறவன் அவன் தான். ஜாதி இதெல்லாம் தூண்டி விட மாட்டான். பட்டியலினத்து மக்களின் முன்னேற்றத்துக்காக வேலைவாய்ப்பு, பிஸ்னஸ்ஸு, இதுக்கெல்லாம் என்னென்ன திட்டங்கள் இருக்கோ அதை அரசாங்கத்திட்ட கேட்டு வாங்குவான். அவன் தான் பட்டியலினத்து மக்களின் காவலன். அவன்லாம் வந்தால் பீகார்காரன் போயான்னு விரட்டிடுவான். யாதவா அங்கே இருக்கிறவங்க நம்ம யாதவா மாதிரி அவங்களும் பெரியது. ஆனால் அங்கே இருக்கிற யாதவா நம்ம கண்ணப்பன் பேச்ச கேட்க மாட்டான். அங்கே லாலு பிரசாத் யாதவ், உங்களுக்கு அகிலேஷ் யாதவ், அங்கே அவங்க தான் தலைவர், அவங்க தான் கேட்பாங்க. அதனால் இந்தியா கூட்டணி சொல்லிட்டான், இன்னமே நீ பீகார்காரன் விடாத விடாதன்னு சொன்னா நான் இந்தியா கூட்டணி விட்டு வெளியில் போயிடுவான்டான்ட்டான்.